இது வழிகாட்டு அலுவலகம். இந்த அலுவலகம் என்னது காட்டுனீங்கன்னா, நீங்க ஹஜ் செய்ய போகல உங்களுக்கு எங்கால ஹஜ் செய்யற, எப்படி ஹஜ் செய்யறேன்னு இந்த அலுவலகத்தை வந்து நீங்க கேட்டுக்கலாம், எப்படி ஹஜ் செய்யலாம். அப்படியே வந்தீங்கன்னா பிதாயத்துல் ஹத்தில் ஹரம் சில எல்லைகள் இருக்கும். அந்த எல்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிதாயத்துல் ஹத்தில் ஹரம் என்ற எல்லையை திறந்து விட்டீங்க. இந்த எல்லையை விட்டு நீங்க இந்த எல்லையை தாண்டிட்டீங்கன்னா அந்த எல்லையிலிருந்து நீங்க ஒரு தொழுகை தொழுவணும், கௌபால தொழுவணும் நன்மை கிடைக்கும். உதாரணத்துக்கு நீங்க எதிர்த்திருந்து ஒரு தொழுகை தொழுவீங்கன்னா ஒரு நன்மை படி, அங்காளன் தொழுகை தொழுவீங்கன்னா தொழுகை 1,00,000 தரக்கா தொழுவணும் நன்மை கிடைக்கும். இந்த எல்லையை தாண்டின பிறகு நீங்க ஒரு பறவை நின்றா பறவையை திறத்த இயலாது, ஒரு பூனை நின்றா பூனையை திறத்த இயலாது. உங்களோட தந்தையை யாரெல்லாம் கொலை செஞ்சுக்காருன்னா அந்த கொலை செஞ்சால கூட நீங்க திருப்பி கொலை செய்யலாது. அவ்வளோ ஒரு புனிதமான இடம் தான் இந்த ஹத்துல் பிதாயத்தில் ஹரம். ஹத்துடைய எல்லையை தாண்டினோரோ அவ்வளோ ஒரு புனிதமான இடம். இந்த இடத்துல இருந்து நீங்க ஹரம், இந்த கௌபத்துல்லா ஹரம் என்ற பள்ளிக்குள்ள வைக்க கௌபத்துல்லாவை காணும் வரைக்கும் லப்பைக் அல்லாஹும்ம என்ற தல்பியாவை மணிந்துட்டு நடந்து நடந்து ஹரத்துக்குள்ள நுழையணும். வாங்க போவோம். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக.